லீ டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் அவங்க மார்க்கத்தை சார்ந்து நிறைய நம்பிக்கைகள், அதில் இருக்க அ, அ, தவறான புரிதல்கள்லாம் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி பேசியிருப்பீங்க. பட்
தவறான புரிதலை விளக்கி பேசுவார்களாம். அந்த விளக்கம் வேற ஒன்றும் இல்லை, தக்கியாவை முன்னிறுத்தி மக்களை ஏமாற்றி இஸ்லாம் என்பது சிறந்த கொள்கை என்று காட்டுவதே இவனுடைய வேலை. முக்கால்வாசி இவனுடைய வீடியோ எல்லாம் இஸ்லாத்தை விட சிறந்தவை இல்லை எனவும் நாங்கள் உண்மையை பேசுகிறோம் என்று சொல்லி விளக்கம் கொடுக்கிறோம் என்ற பேரில் முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருப்பான்.
அரசியல் பாலிடிக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கு? ஃபாலோ பண்ணுவீங்களா நீங்கள் பாலிடிக்ஸு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இஸ்லாம் அந்த சொல்லும் போதே வந்து ஒரு மதம் கிடையாது, மார்க்கம்பாங்க. ஸோ மார்க்கம்னா வே ஆஃப் லைஃப். ஒரு மனிதன் வாழ்றதுக்கான அனைத்து கூறுகளுமே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இஸ்லாம் கொடுத்துரும்.
நான் பல முறை சொன்னதுதான், மனிதர்களை கட்டுப்படுத்தி அவர்களை அடக்கி பல கட்டுப்பாடுகளை கொண்டு கட்டமைக்கப்பட்டதுதான் இஸ்லாம். இஸ்லாம் என்பது பாசிச அரசியலை பேசக்கூடியது என்று நாம் பல முறை பேசியுள்ளோம். இஸ்லாம் வாழ்வதற்கு கற்றுத்தராது, மாறாக மற்றவர்களை வெறுக்கவும் இஸ்லாத்தின் கொள்கைகளை உயிரே போனாலும் காப்பாற்றவும் தான் கற்றுக் கொடுக்கும். அப்படித்தான் முகமது இஸ்லாத்தை கட்டமைத்துள்ளார்.
அரசியலும் இஸ்லாமில் ஒரு அடக்கம். எப்படி வந்து திராவிடம் ஒரு சித்தாந்தமோ, தமிழ் தேசியம் ஒரு சித்தாந்தமோ, ஆரியம் ஒரு சித்தாந்தமோ, இஸ்லாம் ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம். ஆனால் அது வந்து யாருமே இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக ப்ரொஜெக்ட் பண்ணல, அது முஸ்லீம்களோட தப்பு. ஸோ ஆனால் இஸ்லாம் பொலிட்டிக்கலும் அடக்கியது தான். நான் வந்து முகல்ஸை வச்சோ பாபர் வச்சோ சொல்லலை, நான் ப்ராஃபட் முகமது கிட்ட போகிறேன்.
ம். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு ruler, Prophet Muhammad, Abu Bakr, Umar, Usman, Ali ரலியல்லாஹு, இவங்கெல்லாம் வந்து ஒரு இஸ்லாம்லேயே ஒரு ரைச்சியஸ் லீடர்ன்பாங்க. இவங்களோட ஆட்சியெல்லாம் பொற்கால ஆட்சி.
ஓகே. பொற்கால குறைகள் இருக்காது.
ஆ இஸ்லாம் என்ன சொல்லுச்சோ அதன் அடிப்படையில் நடத்தி மக்களுக்கு போத் முஸ்லீம்ஸ் அண்ட் நான் முஸ்லீம்ஸ்க்கு வந்து ஒரு அழகிய வாழ்க்கையை கொடுத்தாங்க. ஸோ வந்து
பொற்கால ஆட்சியாம், குறையே இல்லாத ஆட்சியாம். முதல்ல இவனுங்க எதுக்கு ஆட்சி செய்யணும் கேள்வி வருதுல. இவனுங்க இஸ்லாத்தின் கொள்கையை தானே பரப்பியிருக்க வேண்டும், அதை வைத்து எதற்கு ஆட்சி செய்யணும்? முகமது, அபுபக்கர், உமர், உதுமான் மற்றும் அலி இவனுங்க ஆட்சி லட்சணத்தை பற்றி history of prophets and kings, அதாவது ஹிஸ்டரி ஆஃப் அல் தபரி புத்தகத்தில் புட்டு புட்டு வச்சிருப்பாங்க. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஒரு முஸ்லீம் வரலாற்று ஆசிரியர், பெர்சியா நாட்டைச் சேர்ந்தவர், முகமது இபின் ஜரீர் அல் தபரி இவருடைய பெயர். இது முழுக்க முழுக்க உண்மை மற்றும் முகமது ஆட்சி காலத்தில் நடந்த கொடுமைகளை பற்றி எழுதியிருப்பார். இதுல என்ன வேடிக்கைனா, இன்றும் அரபு உலகத்தில் இந்த புத்தகத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகமதுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகமாக பார்க்கப்படுகிறது. அதை படித்தால் அவ்வளவு கொடுமைகள் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு நடத்தப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் எப்படி இஸ்லாத்தை மிரட்டியும் போர் என்ற பெயரில் பயத்தாலும் பரவியது என்பதையும் தெளிவாக விளக்கியிருப்பார்.
நாங்கள் ரோல் மாடலாக காட்டும் போது அங்கே காட்டுவோம்.
என்னங்க அப்போ அக்பர் ஏத்துக்க மாட்டீங்களா நீங்க?
இல்லை,
ஓகே, பட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதுல இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன் அக்பர் அக்பர் த கிரேட்னு வேற சொல்றாங்க அகமத் ப்ரோ.
அதான் நான் சொல்கிறேன், நான் முஸ்லீம் நான் முஸ்லீம்னாலே சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
அது வந்து தவறு. நான் சரி என்கிட்டயும் அதுதான் பேசியிருக்கோம்.
ஓகே. இத பத்தி நம்ம போன வீடியோல பேசியிருக்கோம். கரெக்ட். யா.
ஸோ வந்து ரொம்ப ராங்கான நிறைய இஸ்லாமுக்கு, அதாவது இங்கே பேஸ் ரூல் வந்து குரான் ஹதீஸ் தான். இந்த இஸ்லாமுக்கு மாற்றமாக அவங்க நிறைய நடந்திருக்காங்க. ஸோ அதனால நான் சப்போர்ட் பண்ண முடியாது. இது ஒரு
அக்பர் பாபரையும் இவன் ஏற்க மாட்டானாம். காரணம் ஏன்னு நான் சொல்லவா? கேளுங்க. அக்பர் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு படிப்பதற்கு சட்டம் கொண்டு வந்தார். தனது ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய பதவியில் முஸ்லீம் அல்லாத நபர்களை நிர்வாகத்தில் அமர்த்தினார். முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணை காதல் திருமணம் செய்தார். கோயில் கட்டி கொடுத்தார். முஸ்லீம் மற்றும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இடையே நல்லிணக்கணம் மற்றும் ஒற்றுமையை ஏற்படுத்தினார். அதனாலதான் இந்த பச்சை சங்கி அவரை ஏற்க மாட்டான். முகமது காலத்தில் நடந்தது போல காபிர்களை கொலை செய்தும் அவர்களை மூன்றாம் தர குடிமக்களாக வைத்து அடிமையாக நடத்தியிருந்தால் இவன் கண்டிப்பாக அக்பரை ஏற்றிருப்பான்.
சொல்றேன், நான் டோட்டலாக வேற பேசுறேன். நான் இந்த சித்தாந்தங்களுக்கு பின்னாடி போகாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கு, அதை படிங்க. அதை வந்து நான் முஸ்லீம்கிட்ட சொல்லுங்க, அவங்க கேட்பாங்க. இப்போ நீங்கள் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறேன்னா, இங்கே ஏதாவது ஒரு ரேப்பு இதெல்லாம் நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க?
ம். அவன அந்த இதுல அமீரக கண்ட்ரில வரா மாதிரி வெட்டிருங்கடா ஆகாதன்னுவாங்க.
ஆ அப்படி அவங்க கேட்குறாங்களா? இது வெறும் ஒரே ஒரு ரூல், வெறும் ஒரு இஸ்லாமிக் ரூலை வந்து இந்த மக்கள் நேசிக்கிறாங்கன்னா உண்மையிலே இறைவன் வந்து என்னென்னலாம் சிறந்ததை கொடுத்துருக்கான் அப்படின்னு இவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு பிரதர்? எங்களுக்கு இருக்கு.
பிலீவர்ஸ் கிட்ட தான் இருக்கு.
ஆ எங்களுக்கு இருக்கு. நாங்க ஒழுங்கா பண்ணல. ஸோ அதை பண்ணுங்க. அதை பண்ணும் போது அதுதான் இங்க சிறந்த தீர்வா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
நான் சொன்னேன்ல, இதுக்கு பேர் தான் தாவா என்பது. மறைமுகமாக மக்களிடம் ஷரியாவை திணிப்பதே இவன் வேலை. தமிழ்நாட்டை மொத்தமாக முஸ்லீம்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இடமாக மாற்றி தாலிபன் போல ஷரியாவை நடைமுறைப்படுத்துவதுதான் இந்த மாதிரி ஆட்களின் வேலை. உஷார் மக்களே, அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.